ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு விக்ரமாதித்தன் கதைகளில் ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். அதாவது விக்ரமாதித்தன் எப்பவும் போல் முருங்கை மரத்துக்கு போய் வேதாளத்தை தன்னோட தோளில் தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டுருக்கான். அப்போ மன்னா, நான் இப்போ உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், நீ அதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு அது கதை சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது கடம்ப வனம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் கண்ணன், அதுக்கப்புறம் வந்து ரங்கன் அப்படின்னு ரெண்டு பேர். ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறவங்கன்னா, அவங்க வந்து மாடு மேய்க்கிறவங்க. அவங்க அவ்வளோ சந்தோஷமாக மாடு மேய்ச்சிட்டு எல்லா இதுவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்ருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் ரங்கனோட மாடுகளில் ஒரு மாடு வந்து காணாமல் போயிடுச்சு. அதனால கண்ணன் கிட்ட தன்னோட மாடெல்லாம் வந்து கொடுத்துட்டு, என்னோட மாடையும் சேர்த்து நீ வீட்டுக்கு கூட்டு போயிரு, நான் தொலைஞ்ச மாடை தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறான். அப்போ அந்த அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய புலியை வந்து பார்க்குறான். அது அவனுக்கு நேராக இருக்குது. அதனால அவன் அதுக்கிட்ட மாட்டாமல் இருக்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு பெரிய மரத்தில் ஏறி கிளையில உட்காந்துடுறான். அப்போ பார்த்தா காட்டில் அந்த புலி போயிடுச்சு. ஆனால் அந்த நேரம் வந்து இருட்டுற நேரம் ஆயிடுச்சு. இருட்டும் ஆயிடுச்சு அந்த இடம், அந்த காடு. அதனால இதுக்கு மேலே நம்ம மாடை தேட முடியாது, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போகிறான். தன்னோட ஊரை நோக்கி போகிறான். அப்போ பார்த்தா என்னென்னா, அந்த மரத்துக்கு கீழே அவன் வந்து மேலே உட்காந்துருந்தான்ல, அந்த மரத்துக்கு கீழே ஒரு பாம்பு வருது. அந்த பாம்போட தலையில் என்னமோ ரத்தனம் இருக்குது. அது பார்த்தா அந்த பாம்பு என்ன பண்ணுதுன்னா, இவன் உட்காந்துருக்க மரத்துக்கு கீழே அந்த தலை மேலே இருக்கிற ரத்தினத்தை கலட்டி வைக்கிற மாதிரி செஞ்சுட்டு, அது வந்து திடீர்னு பாம்பு வந்து மனுஷனாக ஆகுது. மனுஷனானதுக்கப்புறம் இவனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு. எப்படிடா இது பாம்பு வந்து மனுஷனாகுது அப்படின்னு பார்த்தான். அப்புறம் வந்து அந்த மனுஷன் உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ அவனுக்கு தெரியாமல் ரங்கன் வந்து அந்த மரத்துல இருந்து இறங்கி தன்னோட ஊருக்கு போகிறான். ஊருக்கு போனோடனே என்ன நடந்தது அப்படின்னு முழுசாக கண்ணன் கிட்ட சொல்கிறான். அப்போ கண்ணன் வந்து ரங்கனை திட்டுறான், பயங்கரமாக திட்டுறான். ஏன்டா அந்த ரத்தின, அதாவது பாம்பு தலையில் இருக்க ரத்தினத்தை பற்றி உனக்கு தெரியுமாடா? அது இருந்தால் எவ்வளோ அதிர்ஷ்டம் தெரியுமா? அது இருந்தால் யாராவது ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருந்தா அதை வச்சு நம்ம அவங்கள வந்து சரி பண்ணிடலாம், அதை வச்சு காசு சம்பாதிக்கலாம், இப்படி அதை வந்து விட்டுட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கண்ணன் வந்து அந்த காட்டுக்குள்ளே போகிறான். அங்கே இருக்கிற ரத்தின இதை எடுக்கிறான். ரத்னத்தை எடுத்துட்டு அவன் வந்து திருப்பி ஊருக்கே போகிறான். அப்புறம் காலையில் தவம் பண்ணி முடிச்சக்கப்புறம் காலையில் கண்ணை திறந்து பார்க்குறான், பக்கத்தில் அந்த ரத்னம் இல்லை. அவன் வந்து ஒரு நாகலோகத்தை சேர்ந்த ஒருத்தன், நாகதேவன். அவன் வந்து அவனோட பேர் வந்து என்னென்னா சுதேந்திரன். அவன் வந்து முன்னால் ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சான். நிரந்தரமாக மனுஷனாயிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு யோசிச்சு வச்சுருந்தான். அப்போ பார்த்தா திடீர்னு அவனோட ரத்தினத்தை காணும் அப்படின்னு ஏமாந்துட்டான். ஏமாந்ததுக்கப்புறம் அவன் பார்த்தா சாதாரணமாக பாம்பாகவே மாறிடுறான். சாதாரண பாம்பாக தான் மாறிடுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு அவனோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அந்த நாகதேவனோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னா, அவன் ஒரு நாள் ஒரு ஊரில் ஒரு பொண்ணை வந்து பார்க்குறான். அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருக்கிறா. அவளை பார்த்தோன்னே இவனுக்கு வந்து பிடிச்சிருச்சு. இப்போ அவன் வந்து பாம்பாக இருக்கும்போது தான் அந்த பொண்ணை வந்து பார்த்துருக்கான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஊரில் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அன்னைக்கு ஒரு நாள் இந்த இது அதாவது நெல்லெல்லாம் வந்து காய போட்டிருக்கா. அதை வந்து பறவையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து பறவையெல்லாம் விரட்டுறதுக்கு விரட்டிகிட்டே இருந்திருக்கா. அப்போ ஊரில் யாருமே இல்லை. அப்போ திடீர்னு ஒரு இளைஞன் வந்து அந்த பொண்ணோட அழகுல மயங்கி தன்னை என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணு வந்து முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனால அந்த பொண்ணுக்கிட்ட அவன் வந்து வம்பு பண்ணுறதுக்கு வரான். இதை பார்த்துட்டு அந்த பாம்பாக இருக்கிற அந்த சுதேந்திரன் வந்து என்ன பண்ணுறான்னா வந்து அவனை கொத்த வரான். அப்படி கொத்த வரும்போது அந்த பையன் வந்து ஓடி போயிட்டான். ஓடி போனதுக்கப்புறம் தன்னோட சக்தியை பயன்படுத்தி அவன் வந்து மனுஷனாக ஆகுறான். அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த பொண்ணோட பேர் என்னன்னா இந்து. அவ வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறா. என்னடா இது, பாம்பு வந்து மனுஷன் மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு பார்க்குறா. அப்போ வந்து சுதேந்திரன் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறான், அந்த மாதிரி உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே வந்து கேட்டுட்டு அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, சுதேந்திரன் வந்து நான் மனுஷன் ஆகிறதுக்கு, நிரந்தரமாக மனுஷன் ஆகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அப்புறம் ஒரு முனிவரை போய் பார்க்குறான். அந்த முனிவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் வந்து ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு இதை கொடுத்து உருவத்தை கொடுத்து வாழ வச்சிருக்காரு. அந்த இதில் நீ வந்து பாம்பாக பிறந்திருக்க, நீ நாகலோகத்தை சேர்ந்தவங்கிறதுனால நீ பாம்பாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சுதேந்திரன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க முனிவரே, நான் அந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு, அவ மேலே நான் உயிரே வச்சுருக்கேன், அவகிட்ட நான் இப்படி சொல்லிட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நாளில் நிரந்தரமாக மனுஷன் ஆயிரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, நீ மனுஷன் ஆகிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன், ஆனால் நீ வந்து கடவுளை நினச்சி தவம் பண்ணணும். அப்படியே தவம் பண்ணுற நேரத்துலையே எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இவன் வந்து தவம் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அந்த நேரத்தில் கண்ணன் வந்து அந்த ரத்தினத்தை எடுத்துட்டு அவன் வந்து அந்த ஊருக்கு போயிட்டான். அந்த ஊர் அவன் ஊர் தாண்டி அடுத்த ஊருக்கு போயிட்டான். அடுத்த ஊரில் பார்த்தா அந்த ஊரில் ஒரு ஜமீன்தாரோட பொண்ணை ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. அந்த ஜமீன்தாரோட பொண்ணை இந்த ரத்னத்தை வச்சு கண்ணன் வந்து காப்பாற்றுறான். அதனால ஜமீன்தாரோட பொண்ணை காப்பாற்றினதுனால அந்த ஊர்லேயே அவனுக்கு ஒரு வீடை கொடுக்குறாரு ஜமீன்தார். இப்படி என்ன ஆகுதுன்னா வீடு கிடைக்கிது. அதுக்கப்புறம் எல்லாம் பாம்பால் பாதிக்கப்பட்டவங்க, பாம்பு கடி இருக்கிறவங்க எல்லாம் வந்து இவன் கிட்ட வராங்க. அந்த ரத்தினத்தை வச்சு இவனும் எல்லாரையும் சரி பண்ணுறான், நிறைய சம்பாதிக்கிறான், நிறைய சொத்தும் வந்துடுது. அதனால அவன் என்ன பண்ணுறான்னா திருப்பி இந்த அவனோட ஊருக்கே கடம்ப வனத்துக்கே வரான். கடம்ப வனத்தில் இந்த ரங்கன் இருக்கிறான். எப்பவும் போல் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் பாதி பணத்தை நீ எடுத்துக்கோ, பாதி பணத்தை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ரங்கன் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு கண்ணா, எனக்கு நியாயமாக தான் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். வந்து கண்ணன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனால் ரங்கன் வந்து அதை கேட்குறதா இல்லை. அதனால அவன் திருப்பி ஊருக்கே போயிடுறான். இதை பாம்பாக இருந்த அந்த சுதேந்திரன் வந்து பார்த்துட்டான். கண்ணனை வந்து பார்த்துட்டான். யார் தன்னோட ரத்னத்தை வந்து திருடினதுன்னு பார்த்துட்டு அவன் வந்து கண்ணன் போகிற வழியிலேயே இவனும் அப்படியே ஊர்ந்து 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 போயிட்டுருக்கான். அப்போ பார்த்தா அவனை பழி வாங்கணும் அப்படின்னு அவனுக்கு வந்து தோணுது சுதேந்திரனுக்கு. அதனால கண்ணனை வந்து கொத்துறான் பாம்பாக இருக்கும்போது. அப்போ பார்த்தா அவன் கையில் ரத்னம் இருக்குது, கண்ணன் கையில் ரத்னம் இருக்குது. இவன் வந்து கண்ணனை கொத்துறான். அவன் பார்த்தா கண்ணனும் சாகலை, சுதேந்திரனும் வந்து நிரந்தரமாக மனுஷனாயிட்டான். இதோட வேதாளம் கதையை சொல்லி முடிக்குது. கதையை சொல்லி முடிச்சுட்டு, இங்கே பாரு மன்னா, அதாவது கண்ணன் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சான். அவன் வந்து நயவஞ்சகமாக அவனோட ரத்னத்தை திருடிட்டு போய் அவன் வந்து சம்பாதிச்சான். அதுக்கப்புறம் அதை வச்சு சம்பாதிச்சான். ரங்கனுக்கு வந்து பாதி பணத்தை கொடுக்கணும்னு நினச்சான். வந்து எப்படி வந்து கண்ணனும் சாகலை, அந்த சுதேந்திரனும் வந்து மனுஷனாயிட்டான் நிரந்தரமா அப்படின்னு கேட்குது வேதாளம். அதுக்கு விக்ரமாதித்தன் சொல்கிறான், இங்கே பாரு வேதாளமே, அதாவது அந்த ரெண்டு பேரில் ரங்கன் வந்து ரொம்ப நியாயமாக நேர்மையாக இருக்கணும்னு நினச்சான். அதனால அவனும் சந்தோஷமாக தான் இருக்கிறான். இந்த கண்ணன் வந்து இந்த சுதேந்திரனோட ரத்தினத்தை திருடிட்டு போனாலும் அவன் வந்து அந்த ஊரில் இருக்கிற நிறைய மக்களை அதை வச்சு காப்பாற்றிருக்கான். அந்த முனிவர் வந்து சுதேந்திரன் கிட்ட என்ன சொன்னார், நிறைய ஜீவராசிகளுக்கு இந்த ரத்தினத்தை வச்சு நீ உதவி பண்ணு, நல்லது பண்ணு அப்படின்னு சொன்னார். ஆனால் சுதேந்திரன் வந்து எந்த ஒரு நல்லதும் பண்ணலை. அந்த அவனோட சுதேந்திரனோட ரத்தினத்தை வச்சு இவன் வந்து கண்ணன் வந்து உதவி செஞ்சிருக்கான் நிறைய பேருக்கு. அதனால ரத்னம் வந்து சுதேந்திரனோடது, நல்லது செஞ்சது கண்ணன். அதனால கண்ணன் வந்து சாகலை, நல்லது செஞ்சதுனால சுதேந்திரனும் நிரந்தரமாக மனுஷனாயிட்டான் அப்படின்னு விக்ரமாதித்தன் பதில் சொல்கிறான். இதை கேட்டுட்டு விக்ரமாதித்தன் சரியான பதில் சொன்னதுனால திருப்பி வேதாளம் முருங்கை மரத்துக்கே போயிடுது. இப்படி எத்தனை நாளைக்கு அது வந்து திருப்பி திருப்பி வேதாளம் முருங்கை மரத்துக்கு போகும், எத்தனை நாளைக்கு இந்த மாநாடு படத்தில் வர மாதிரி வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி எவ்வளோ நாள் வருதுன்னு பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.